இன்றைக்கி நம்ம Sai Kitchenல சாக்லேட் கேக் தான் வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்ய போகிறோம். அதை கடையில் வாங்குகிற மாதிரி நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு மைதாக்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பவுட்ரு பண்ணணும். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு பீட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விஸ்க் இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணுறப்ப நல்லா நுரை வந்து பொங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணால் தான் நமக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நைஸான ஜல்லடை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 2 கப்பு மைதா சேர்த்துக்கலாம். 2 கப்பு மைதாவுக்கு 1 கப்பு வந்து கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே கப்பில் உள்ள அளவு தான் சொல்கிறேன். இதையும் இப்போ இதோடு சேர்த்துடலாம். சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். Baking soda, baking powder, powder பண்ணி வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ இதை எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ஓரமாக வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. முட்டையோடு சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 டைம் இப்படி ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக எடுத்து போட்டு நீங்கள் பீட் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட 1 கப் அளவு பால் சேர்க்கணும். இப்போ பாதி பால் சேர்த்துக்கலாம். மீதி மாவையும் இதோடு சேர்த்துடலாம். மிச்சம் வச்சுருக்க அரை கப்பு பாலையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடயே ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துங்க. ரீஃபண்ட் ஆயில் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு 50 மில்லி நான் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கேக்கு டின் எடுத்துக்கோங்க. இந்த டின்னில் கொஞ்சமாக மைதா சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு எல்லா பக்கமும் படுற மாதிரி மைதாவை சேர்த்துக்குங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போ இது மேலே ஒரு பட்டர் சீட் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி வச்ச கேக் பேட்டரை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் கேக்கு. நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கோங்க, பபுள்ஸ் இல்லாமல். கேக் அப்போ தான் வெடிக்காமல் வரும். இப்போ நான் கேக் வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் இப்போ ஸ்டாண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்கள் கல் உப்பு கூட 2 கப்பு அதில் கீழே போட்டுட்டு அது மேலே நீங்கள் கேக் பேட்டரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு 20 நிமிஷம் வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வெயிட் போடாமல் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லா உப்பி வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். ஆறுனோடனே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக அருமையான கேக் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.